அனைவருக்கும் வணக்கம். ஸ்னீடர் எலக்ட்ரிக் இந்தியா நிறுவனத்தின் உதவியோடு கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பெட்டமுகிலாளம் மற்றும் தளி பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, செங்கல்பட்டு மாவட்டம் நல்லாமூர், காட்டு தேவத்தூர் பகுதியில் வசிக்கும் 150க்கும் மேற்பட்ட இருளர் பழங்குடி மக்களுக்கு சென்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டு சோலார் விளக்குகள் வழங்கப்பட்டன. இந்த விளக்குகள் மூலம் இருளர் பழங்குடி மக்களினுடைய மாணவர்கள் தங்களுடைய கல்வித்திறனை மேம்படுத்திக் கொள்ள முடிகிறது.
எங்களுக்கு வந்து சோலார் கொடுத்ததுனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. படிக்கிறதுக்கு ஆகுது, சமைக்கிறதுக்கு ஆகுது, அப்புறம் வெளியே போகிறதுக்கு உள்ளே வர்றதுக்கு எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
வீட்டில் கரண்ட் இல்லை, பெட்டி கடைக்கு கரண்ட் இல்லைனால நீ கொடுத்துருக்க இது எல்லாம் நல்லா உதவியாகுது, நிறைய ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது.
10 வீட்டுக்காருக்கு கரண்ட் இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். எங்களுக்கு 10 லைட்டு கொடுத்துக்கிறாங்க. படிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது.
குழந்தைங்கள்லாம் வச்சுன்னு இருட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு லைட்டு, இந்த சோலார் லைட்டு கொடுத்துருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி. எங்கள் மக்கள் சார்பாக ரொம்ப நன்றி.
நான் எங்கள் ஊர் வந்து ஏரிமேடு. எங்களுக்காக சோலார் லைட்டு கொடுத்த கற்பகம் அவர்களுக்காக எங்களுக்கு உதவி செஞ்சால் இன்னும் நல்லபடியாக இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் சார்.
இதை வழங்கிய ஸ்னீடர் எலக்ட்ரிக் இந்தியா நிறுவனத்திற்கும் திரு சுப்பிரமணியம் ஜெயராமன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை கற்பவிருட்சம் அறக்கட்டளை மூலம் உரித்தாக்கிறோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அனைவருக்கும் வணக்கம். காட்டு தேவத்தூர் என்கிற கிராமம். இந்த கிராமத்தில் வந்து ஒரு 7-8 குடும்பங்கள் இங்கே இருக்கிறாங்க, இருளர் பழங்குடி மக்கள். போன வருஷம் அந்த அரிசி மளிகை பொருள்லாம் கொடுக்கும்போது சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி குடிசை வீடுகளில் தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அவங்களுக்குலாம் அந்த லைட்டு வெளிச்சம் கிடையாது, சூரிய வெளிச்சம் கிடையாது. இவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த லைட்டு இல்லை அப்படிங்கிற பிரச்சனைக்காக ஸ்னைடர் எலக்ட்ரிக் ஃபவுண்டேஷன் கற்பவிருட்சம் அறக்கட்டளை மூலமாக இந்த குடும்பங்களுக்கு சோலார் லைட்டு இங்கே அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அதை வழங்குவதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த சோலார் லைட்டு இதில் இந்த சைடு சுவிட்ச் இருக்குது. ஒரு லைட்டு, இன்னும் கொஞ்சம் பிரைட்டு, பிரைட்டு, 4 பிரைட்டு, அப்புறம் நீங்கள் ஆன் பண்ண ஆஃப் ஆகிடும். இதுதான் அந்த சோலார் பேனல். சூரிய வெளிச்சம் மூலமாக இது மாதிரி நிழலில் வச்சுட்டு இதை கனெக்ட் பண்ணி அங்கே வச்சுக்கணும். அது சூரிய வெளிச்சம் பட பட அங்கேருந்து வந்து கரண்ட்டு வந்து இது உள்ள ஒரு பேட்ரி இருக்கும். இந்த பேட்டரியில் சார்ஜ் பண்ணுது. காலைல ஒரு 10 மணிக்கு போடுறீங்க, சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு எடுத்துறீங்கன்னு வச்சுங்க. இது போட்டிருந்ததுன்னா இந்த பேட்டரி ஃபுல்லாக சார்ஜ் ஆகிருக்கும். அன்னைக்கு நைட்டு நீங்கள் 6 மணிலேருந்து வெளிச்சம் எப்போ உங்களுக்கு கரண்ட்டு தேவையோ அப்போ இருந்து ஒரு 6 மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் சார்ஜ் ஏறினதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இதோட விலை என்ன தெரியுமா? 3500 ரூபாய். நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக தான் இந்த கம்பெனி எங்கள் மூலமாக அதை கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க அவங்க.
இந்த லைட்டை வந்து உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கறதுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஒன்று இருக்குல்ல, டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் கொண்டு வரணும்ல. அதான் சுதர்சன் ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கார். அவர் தான் என்னால் முடிஞ்சா நான் ஸ்பான்சர் பண்ணுறேன், நீங்கள் இந்த போய் ஜனங்களை கொடுங்க, என்னால் அந்த ஜனங்களை போய் பார்க்க முடியாது, நீங்கள் அருகாமையில் இருக்காதனால நீங்கள் கொண்டு போய் கொடுங்கன்னாங்க. அவருக்கும் நீங்கள் நன்றி சொல்லிக்கணும். ப்ரே பண்ணிக்கங்க.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
ரொம்ப கரண்ட்டு கஷ்டமாக இருக்குது. சோலார் லைட் எடுத்துன்னு வந்து கொடுத்துக்கிறாங்க. கொடுத்தவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.
இருளர் மக்கள் வந்து எவ்வளோ ஏழை மக்கள் இருக்காங்க. ஆனால் இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு 40 சோலார் வேணும். தயவு செஞ்சு நம்ம இருளர் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கணுன்னுட்டு நம்ம சைனைடர் எலக்ட்ரிக் இந்தியா ஃபவுண்டேஷனில் கொடுத்துருக்கீங்க. நம்மளுக்கு அதே கம்பெனியை வந்து நம்மளுக்கு இன்னும் உதவி பண்ணணுன்னுட்டு நம்ம கிருஷ்ணா சார் Karpaga Virutcham அறக்கட்டளை அவரை நான் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.